வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு குடும்பம் ஆயிட்டா ரெண்டு பேருக்குள்ள ஈகோ எதுவுமே இருக்கக்கூடாது. நாம சாப்பிடலன்னு கௌதம் படுத்துன்னு இருப்பாரு, நாம சாப்பிட்டு கௌதமே சாப்பிட வைக்கணும், அதுதான் ஒரு நல்ல குடும்பத்துக்கான ஒரு வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு வீரத்தனமா பேசிட்டு சரி அப்படியே சும்மா மியா மியா போனே அப்படின்னு சொல்லிட்டு திருட்டு பூனையாட்டம் அசாத போறாங்க. போயிட்டு லைட்டை அமைக்கி டொபுக்குன்னு பார்த்தா டபுக்குன்னு நம்ம கௌதம் அட்டாப்பாவி அப்படின்ற மாதிரி ஷாக் கொடுத்து திடீர்னு என்னங்க பேய் மாதிரி உட்காந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வயிறு பசி தாங்க முடியலமா, அதனாலதான் வந்து நான் சாப்பிட்டு அடுத்து உன்ன வந்து இழப்பலான்னு இருந்தேன், ஆனா நீ ஏன் வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சிச்சினே ஒரு பக்கம் இதுதாங்க நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒத்துமை அப்படியே பலங்க அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பெருமையா பேசினு இருக்காங்க. இதை கேட்க நமக்கும் ஒரு பக்கம் பூஸ்ட் ஏறும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்றத நாம பார்த்துட்டு வாய் பக்கம் ஒரு பக்கம் சொல்லு ஒழுகுது. சரி விடு என்ன பண்றது, நாம நாளைக்கு வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு நிம்மதியா இருக்காங்க. உடனே அடுத்த நாள் நம்ம ஜானி இருக்காங்களே, இலக்கியா கோயிலுக்கு வா, அதான் ரெண்டு பேரும் மீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே, இப்ப கோயிலுக்கு வாங்க வா இங்க வான்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவை கூட்டிட்டே இருக்காங்க ஜானகி. உடனே கோயிலுக்கு போனதும் என்னம்மா விசாரிச்சியா, கரெக்டா அவன் எதனா உண்மையை சொன்னானா, எல்லாத்துக்கும் காரணம் அஞ்சலி தானே, சொல்லு சொல்லு சொல்லுன்னு கேட்க, அடா கம்முன்னு இருங்க அத்தை, நானே நேத்தெல்லாம் பட்டே இருந்தப்ப ரெண்டு பேருக்கு சண்டை ஆயிட்டு ஒரு பக்கம் ஆளுக்கு ஒரு பக்கம் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு வந்தேங்க, எப்படியோ இனிமே அதை கேட்கலாம் முடியாது, நாமளே தான் கண்டுபிடிச்சவனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, அடாப்பாவி இந்த அளவுக்கு அவன் கேடி ஆயிட்டானா, சரி அவனை சும்மா விடக்கூடாது, நம்ம பையன் தானே பாத்துக்கலாம் பொறுமையா. அந்த அஞ்சலி இருக்கால அவன் வயித்துல ஃபர்ஸ்ட் குழந்தை இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி சொல்லிருக்காங்க. என்னத்த சொல்றீங்க, உங்களுக்கு அந்த டவுட் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லம்மா நான் அப்படியே குட்டு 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 குட்டுன்னு ஓடுறா, கீழே குளிஞ்சு எடுக்கிறா, குழந்தைக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்களே, ஆறு மாசம் ஆயிட்டு, ஆனா இவ பண்றாளே, எனக்கு அதான் சந்தேகம் வந்துருச்சு, நீ சொன்னது எனக்கு இப்பதான் ஒண்ணு ஒன்னா புரிய வருது, அதனால செக் பண்ணணும் அந்த பையன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கேன். அந்த பையன் யாரு என்ன எவர நொட்டா லொட்டு ரொஸ்கு எல்லாமே எனக்கு தெரியும், நீங்க கவலைப்படாதீங்க, ஆனா அவன் எங்க இருக்கான்னு சொல்லிட்டு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசினு இருக்க. அப்படியே பொட்டன் ஒரு பக்கம் திரும்ப அந்த பக்கம் கரெக்டா இலக்கியா வீட்டுக்கு ஆப்போசிட்டா அவன் போயின்னு இருக்கான். என்ன அவன் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்பாவே வீட்டு பக்கமே வச்சுன்னு என்ன ஊரெல்லாம் தேர்ந்து இருக்கே தண்ணியை அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி அவனை ஒரு பக்கம் போய் பிடிக்க அவன் இருந்தாலும் உண்மையை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைப்போமா, அப்படிதாங்க எதுவுமே நடக்கல. ஏன்னா நம்ம அஞ்சலி காசு கொடுக்க மாட்டாலே, அஞ்சலி கிட்ட காசு கறந்துனே இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு உண்மை நம்ம அசாத வர வச்சுனே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதெல்லாம் எங்க போய் முடிய போய் இதெல்லாம் போய் முடிய போன்னு எனக்கெல்லாம் சத்தியமா தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்கால அவர் வந்து ஒரு பக்கம் சதி தீட்ட தீட்டு இருக்கா. சே என்ன பிளான் பண்ணி இந்த சொத்து நம்ம கைக்கு வரமாட்டேங்குது, இதான் ஒரு தடங்கள் வந்து இருக்கு. இந்த கார்த்தி வேற லூசு பையன் சொத்து வருதுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா அனுப்பிவிடான்னு சொன்னா அதை விட்டுட்டு எங்க அண்ணன் நொண்ணா லொட்டு லொசுக்குன்னு சொல்லிட்டு அண்ணன் முன்னாடியே சுத்தின்னு இருக்கான். இவனை வச்சு நம்ம என்னதான் பண்றது, ஒரு ஊறுகாய்க்கும் லாய்க்கு இல்லையே அவன் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா யோசிச்சுன்னு இருக்காங்க. பாப்போம் எதனா ஒண்ணு பண்ணணும், எதனா ஒண்ணு பண்ணி அதை ஃபர்ஸ்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. எனக்கு வேற பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு, என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாமே ஒரு பக்கம் சர்ன்னு சரமாரியா போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலிக்கு கார்த்தி பாட்டு பண்ண வராரு. என்ன இருக்கும்? சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், டாடா.